தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இதனால் மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக. பதினாறாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம், தேவனே என்னை காப்பாற்றும், உம்மையே நம்பியிருக்கிறேன். சங்கீதக்காரன் தாவீது அழகாக சொல்லுகிறார், தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். நம்ம இன்னைக்கு யாரை நம்பியிருக்கிறோம்? அநேகர் தங்களுடைய பலத்தை நம்புவாங்க, தங்களுடைய பணத்தை நம்புவாங்க, தன்னுடைய நண்பர்களை நம்புவாங்க, தங்களுடைய உறவுகளை நம்புவாங்க. அதனால தான் கடைசியில் அவங்க காப்பாற்றப்பட முடியாத சூழ்நிலையில் போயிடுவாங்க. ஒருவேளை நண்பர் சகோதரி சகோதரிகளே, மருத்துவர்கள் உன்னை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உனக்கு ஒரு ஒரு பயம் இருக்கா? அந்த பயம் உன்னை வாட்டிக்கிட்டே இருக்கா? நீ கர்த்தரை மட்டும் நம்பு, அவர் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவார். ஏன்னா வசனம் தான் சொல்கிறாரு தாவீது, தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். என்னை காப்பாற்ற உம்மால் ஆகும், இதை யாரால முடியாது, அதனால் என்னை நீங்கள் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் அழகா, சங்கீதக்காரன் தன்னுடைய சேனை இருக்கு, அவர் ராஜா, ஆனால் அத்தனை பேர் இருந்தாலும் கூட, அவன் வீரனாக இருந்தாலும் கூட, தாவீது பதினாறாயிரம் பேரை கொன்றவன். ஸோ அவ்வளோ பலசாலியாக இருந்தாலும் கூட, ஆனால் தன்னை காப்பாற்றணும்னா ஆண்டவரால் மாத்திரமே முடியும்னு சொல்லி அவன் எண்ணத்துக்குள்ள முடிவு வைத்திருந்தான். அதனால்தான் அவன் முழு இதயத்தோடு சொல்கிறான், தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்பியிருக்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக சின்ன ஜெபம் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, இந்த நேரத்தில் பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகளை ஆண்டவரே, ஒரு பயம், ஒரு கலக்கம், ஒரு மன உளைச்சலோடு இருக்கிற என்னை யாரும் காப்பாற்றுவாங்கன்னு சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்று. உண்மையே நம்பியிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உங்களுடைய பிள்ளைகளை காப்பாற்று, ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Thank you.